Bala Tamil சினிமாவின் பிதாமகன், இந்திய சினிமாவின் ஒரு மெய்யழகன், என்ன வேணாலும் சொல்லலாம். bala அப்படின்னா அந்த ரெண்டு எழுத்து வேற லெவல் வைப்புங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஸோ bala தான் கடைசியாக பெரும் தாக்கத்தை நம்ம உதவி இயக்குநரிடம், சினிமாக்களிடம் ஏற்படுத்திய ஒரு இயக்குனர் அப்படின்னு சொல்லலாம். அவருடைய முத்தான மூன்று படங்கள் சேது, நந்தா, பிதாமகன், ஏன் அடுத்த படங்களையும் சேர்த்துக்கலாம், அவன் இவன், நான் கடவுள், பரதேசி, இப்படி எடுத்த படங்கள் எல்லாமே தமிழ் சினிமாவை அதிர வைத்தன. குறிப்பாக இவருடைய படங்கள் வெற்றி பெறுறதும் பேசுபொருளாகிறதும் விட அந்த படத்தில் நடித்த ஹீரோ மிகப்பெரிய உச்சம் தொட்டு விடுவார். இத்தனைக்கும் அவர் ராசி இல்லாத ஹீரோ, நடிப்பு வரவே வராத ஒரு ஹீரோ. இவர் படம் போட்டால் கண்டிப்பாக பணம் வராது, இவரை வச்சு எடுக்கிறது ஒன்று தான், பணத்தை தண்ணியில் கொட்டுறது ஒன்று தான் அப்படின்னு எந்தெந்த ஹீரோக்களை ஒதுக்கி வச்சுதோ இந்த தமிழ் சினிமா அவங்கள கூப்பிட்டு ஹீரோவாக்குவார். உதாரணத்துக்கு நம்ம விக்ரம் சேது, சூர்யா நந்தா, இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு கதையின் நாயகனை உருவாக்கி அந்த ஹீரோவுக்கே வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு மாஸ் கூட்டி அந்த நடிகனையே எல்லோருக்கும் தெரிந்த ஒரு ஹீரோவாக்கிடுவார். ஸோ அதுதான் பாலாவோட ஸ்பெஷல். ஸோ நந்தா சூர்யா, சேது விக்ரம், பரதேசி Atharva, அவன் இவன் விஷால், ஆர்யா நான் கடவுள், இந்த வரிசையில் ஏன் நம்ம நாச்சியார் gv prakash நல்லா நடிச்சிருந்தார், அவருக்கு என்ன. ஸோ அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா இன்னொரு ஹீரோவும் உள்ளே வருகிறார். ஆனால் அவர் ஹீரோ கிடையாது. என்னவென்றால் அவருக்கு இதுதான் முதல் படம். அதாவது தமிழ்நாட்டுக்கே தெரியும், டிவிஎஸ் குழுமம் எவ்வளோ பெரிய ஒரு நிறுவனம் நமக்கே தெரியும், பாரம்பரிய ஒரு நிறுவனம். அந்த நிறுவனத்தில் அந்த குடும்பத்திலிருந்து ஒரு ஹீரோ வருகிறார். ஸோ அந்த குடும்பத்தின் வாரிசு அவர் வந்து bala படத்தில் நடிக்கணும், தமிழ் சினிமாவில் அறிமுகமானால் அவர் அறிமுகத்தை தான் நான் நடிக்கணும், அப்போ தான் நான் வந்து ஒரு ஃபார்முக்கு வருவேன் அப்படின்னு தன்னையே பாலாவிடம் ஒப்படைத்துள்ளார் அந்த இளைஞர். ஸோ நிச்சயமாக bala அவர்கள் அந்த இளைஞனை கொஞ்சம் கொஞ்சமாக செதுக்குவார், வதக்குவார். இன்னும் ஹீரோவாக ஒரு முழுமையாக நடிகனாக கொண்டு வர்றதுக்கு இன்னும் என்னென்ன பண்ணுவாரோ அதை எல்லாத்தையும் பண்ணுவார். நிச்சயமாக அந்த இளைஞன் தாங்குவார். அப்படி தாங்கும்போது அவர் தமிழ் சினிமா கிடைத்த இன்னொரு அட்டகாசமான ஒரு நடிகனாக வருவார்னு நம்ம உறுதியாக நம்பலாம். ஸோ இந்த படம் குறித்த பல விஷயங்களை நம்ம அடுத்தடுத்த வீடியோக்களில் பகிர்ந்து கொள்கிறோம்.